ஹாய் எல்லோருக்குமே வணக்கம். SPORTS TAMIL LIVE பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைய தினம் மிக முக்கியமான நிறைய போட்டிகள் நடைபெறுது. அதுல மகளிர் உலக கிண்ண தொடரினுடைய முக்கியமான போட்டியாக பார்க்கப்படக்கூடிய இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைய தினம் இடம்பெறுது. இந்த போட்டியில யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்போ எக்கச்சக்கமா எகிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதற்கு முன்னாடி இடம்பெற்றிருந்த ஒரு போட்டியிலும் கூட தென்னாப்பிரிக்க அணி மோசமான தோல்வியை இங்கிலாந்து அணியிடம் வந்து சந்திச்சிருந்தாங்க. எனவே அந்த தோல்விக்கு இன்றைய தினம் பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம். லீக் சுற்று முடிவுல 4 அணிகள் தெரிவாகி இருந்தது. இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா அணிகள் தெரிவாகி இருந்தது. அதுல இன்றைய தினம் தென்னாப்பிரிக்கா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெறுது. நாளைய தினம் கூட ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியும் கூட இடம்பெற போகுது. இந்த போட்டிகள் முடிவுல எந்த அணி இறுதிப் போட்டிக்கு தெரிவாகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த முறை அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான வெற்றி கிண்ணத்தை தட்டி தூக்க போற அந்த அணி எது அப்படின்னு நம்மளும் பார்த்திருக்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான போட்டி இன்றைய தினம் இடம்பெற போகுது. அதாவது இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைய தினம் ஆரம்பமாகுது. ஏற்கனவே ஒரு நாள் தொடர ஆஸ்திரேலிய அணி 2-1 அப்படின்ற கணக்குல கைப்பற்றி இருந்தாங்க. இந்திய அணி மோசமான தோல்வியையும் சந்தித்து இருந்தாங்க. அந்த தோல்விக்கு இன்றைய தினம் களமிறங்கக்கூடிய இந்திய அணி பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நம்மளும் காத்திருக்கலாம். ஒரு நாள் தொடர்ல சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி களமிறங்கி இருந்தது. T20 தொடர்ல வந்து சூரியகுமார் யாதவ் தலைமையிலான அணி களமிறங்கி இருக்காங்க. ஆசிய கிண்ண தொடரை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான அந்த அணிதான் எந்தவித தோல்வியுமே இல்லாம இறுதி போட்டி வரையும் விளையாடி கிண்ணத்தையும் கைப்பற்றி இருந்தாங்க. அணியை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங், அக்சர் பட்டேல், சிவம் தூபே, அப்படி இல்லைன்னா ஹர்திக் ராணா களமிறங்குவதற்கான வாய்ப்பு அதிகமா காணப்படுதுன்னு சொல்றாங்க. குல்தீப் யாதவ் இல்லைன்னா வருண் சக்கரவர்த்தி இன்றைய தினம் போட்டியில விளையாடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஹர்தீப் சிங், ஜஸ்பிரித் பும்ரா இன்றைய போட்டியில விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதே நேரம் ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் மிச்சல் மார்ஸ் இருக்காரு, Travis Head, Josh Inglis, Tim David, Josh Philippe, Marcel Owen, Marcus Stoinis, Sean Abbott, அப்படி இல்லைன்னா சேவியர் பார்லெட் இன்றைய தினம் போட்டியில களமிறங்குவாரு. நாதன் எலிஸ் இருக்காரு. அதே நேரத்துல மேக் குனேமேன், ஜோஸ் ஹாசில்வுட் இப்படிப்பட்ட ஒரு இளம் படையோடு ஆஸ்திரேலிய அணியும் களமிறங்குறாங்க. இந்த போட்டியை பத்தி பேச அதே நேரம் மிச்சல் மார்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு இந்த தொடர்ல சவால் விடுக்கக்கூடிய ஒரு வீரர் அபிஷேக் சர்மா தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அபிஷேக் சர்மாவினுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு போட்டிகள்லையுமே வந்து வேற லெவல்ல இருக்கு. அவர் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நாங்க ரொம்ப எதிர்பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக அபிஷேக் சர்மா விளையாடும் போதும் கூட ரொம்ப பர்ஃபார்மன்ஸ்ல வந்து மிரட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஆசிய கிண்ண தொடர்லையும் கூட மிக மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை தந்து ஆட்டநாயகன் விருதையும் வந்து கைப்பற்றி இருந்தாரு. எனவே ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு தான் நம்புறதா மிச்சல் மார்ஸ் சொல்லியிருக்காரு. இருக்கும்போது ICC ஒரு புதிய தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்கு.
அதாவது மகளிர் ஒரு நாள் போட்டி தொடர்ல அதிக புள்ளிகளை பெற்ற வீராங்கனைகள் அப்படின்னு சொல்லி ஒரு தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்கு. இதுல யார் முதலிடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா நீங்க நினைக்கிறது சரிதான், ஸ்மிருதி மந்தனா இந்த புள்ளி பட்டியல 828 புள்ளிகளோட முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸ்மிருதி மந்தனாவை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில 109 ஓட்டங்கள் பெற்றிருந்தாரு. அதே நேரத்தில் கடைசியா பங்களாதேஷ் அணியுடனான போட்டியிலும் கூட 34 ஓட்டங்கள் பெற்றிருந்தாரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸும் கூட போட்டிக்கு போட்டி வேற லெவல்ல தான் இருக்கு. எனவே ஐசிசியினுடைய அந்த தரவரிசை பட்டியல்ல ஸ்மிருதி மந்தனா முதலிடம் பிடிச்சிருக்கிறதோட இரண்டாவது இடத்துல ஆஸ்திரேலியாவினுடைய ஆஸ் கார்ட்னர் 731 புள்ளிகளுடன் 6 இடங்கள் முன்னேறி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அவர் இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியிலையும் கூட சதம் விளாச இருந்தாரு. தென்னாப்பிரிக்கா அணியினுடைய கேப்டன் லாரா வால்வார்ட் 2 இடங்கள் முன்னேறி 716 புள்ளிகளோட மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறதோடு இங்கிலாந்தின் எமி ஜோன்ஸ் 656 புள்ளிகளுடன் 4 இடங்கள் முன்னேறி ஒன்பதாவது இடத்தையும் பிடிச்சிருக்காரு. இந்தியாவினுடைய மிக முக்கியமான வீராங்கனையாக பார்க்கப்படக்கூடிய பிரத்திகா ராவல் 564 புள்ளிகளோடு 27வது இடத்தை பிடிச்சிருக்காதா இந்த பட்டியல் தொடர்ந்தும் செல்லுது. ஃபுட்பால் விளையாட்டுல நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீரர் அப்படின்னா கட்டாயம் அதுல மெஸ்ஸியோட பேர் இருக்கும். 2022ஆம் ஆண்டு பிஃபா உலக கிண்ணத்தை மெஸ்ஸி தலைமையிலான அர்ஜென்டினா அணி கைப்பற்றி இருந்தாங்க. அந்த வெற்றியில 4-3 அப்படின்ற கோல் கணக்குல அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று கிண்ணத்தை வந்து கைப்பற்றி இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது மெஸ்ஸி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது அடுத்த வருடம் பிஃபா உலக கிண்ண போட்டிகள் ஆரம்பமாக போகுது. இந்த போட்டியிலையும் கடவுள் மனசு வைக்கணும். கடவுள் மனசு வச்சா அந்த போட்டியிலையும் கிண்ணத்தை உங்களுக்காக வென்று தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா கடவுள் வந்து என்னை ஆசீர்வதிக்கிறாரு. எனவே இந்த போட்டியிலையும், அதாவது 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய அந்த போட்டியிலையும் கூட நான் சிறப்பா விளையாடி அர்ஜென்டினாவுக்காக கிண்ணத்தை கைப்பற்றி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல முக்கியமா என்னுடைய உடல் வந்து அதுக்கு ஒத்துழைக்கணும். 100% என்னுடைய உடல் வந்து ஒத்துழைச்சா நான் கட்டாயம் போட்டியில பங்கேற்பேன். அந்த போட்டியில வந்து சாதிச்சு கிண்ணத்தை அர்ஜென்டினாவுக்காக நான் பெற்றுக் கொடுக்க தயாரா இருக்கேன். கடவுள் என்ன ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவலையும் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், பிஃபா உலக கிண்ண போட்டிகளும் வரப்போகுது. அதுல எந்த அணி வெற்றி பெற போறாங்க, மெஸ்ஸி சொன்னது நடக்க போகுதா அப்படின்றதும் நமக்கு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். இது இப்படி இருக்கும்போது இன்னும் ஏராளம் ஏராளமான விளையாட்டு செய்திகள் இருக்கு. அதை இன்னும் ஒரு காணொலியில உங்களுக்காக தரத்துக்கு நாங்களும் தயாரா இருக்கோம். எனவே இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். டாடா, பை.